ஹலோ கைஸ், நான் தான் உங்கள் ராஜ் கேமிங் பேசுகிறேன். எப்பயும் போல் இந்த வீடியோக்கு லைக், ஷேர், கமெண்ட் எல்லாத்தையும் பண்ணி விட்ருங்க. இந்த வீடியோ ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு தற்கொலை எஸ்கேஎஸ்ல அடித்தோம். அதுக்கப்புறம் ஒன்றா நம்மளை அடி பார்த்தா அவனை எம்பி ஃபைட்டில் அழுத்தி முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயம் கைஸ், இந்த வீடியோ பார்க்குற தொண்ணூற்றேழு பர்சன்டேஜ் பேர் நம்மளை ஃபாலோ பண்ணாமல் தான் பார்க்குறீங்களா அப்படின்ட்டு நமக்கு மெசேஜ் வந்தது. சரி கைஸ், அதெல்லாம் இதுக்கப்புறம் தட்டி விடுங்க. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் எல்லாம் ஃபாலோ பண்ணுறீங்க நமக்கே தெரியும். அதுக்கப்புறம் பார்த்தா இவனை போட்டு போல இவனை பொழந்தோம். பொழந்துட்டு இவனை கீழே கிளியர் பண்ணி விட்ருமா. கீழே கிளியர் பண்ணி விட்டு பார்த்தீங்கன்னா அவன் டீம்மேட் நம்மளை பொழந்தான். நம்ம செத்துட்டு அதுக்கப்புறம் திருப்பி இறங்கணும். எம் செவன்டி நைன் போட்டு ஒருத்தனை பாதி எழுத்து குறைச்சிட்டு பைசன் லைத்து முடிச்சு விட்டோம் அவனை. அவனை முடிச்சு விட்டு நம்ம திருப்பி செத்துருவோம். திருப்பி நம்ம டீம்மேட் ஹீல் பண்ணி விடுவார். அவர் ஜோன்லலாம் போய் ஹீல் பண்ணி விடுவார். நம்மளை ஒருத்தன் இது போட்டு அடிக்க பார்ப்பான் ஸ்கைலரு. அவருக்கு தான் ஸ்கைலர் போட்டான்னு யோசிச்சிருப்பான். ஏன்னா வெளியே வெளியே போய் அவன் மண்டையை பிச்சு பிச்சு எடுத்துட்டோம். அதுக்கப்புறம் ஒருத்தன் ஓல்டு க்ளோவெல்லாம் போட்டிருந்தான். ஓல்டு க்ளோவெல்லாம் வயசானவனா போய் வீட்டில் போய் தூங்கலான்னு சொல்லிட்டு அவனை அடிச்சு வீட்டுக்கு அனுப்பியாச்சு. லாஸ்ட்டு ஒரு எனிமி நான் தான் கில் அடி பண்ணி ஏறி போய் கில் அடிச்சு போய் ஆச்சுங்க. பாய் கைஸ், நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். அதுக்கப்புறம் என்ன கைஸ், மறக்காம ஃபாலோ பண்ணுங்கள்.